பன்முக தன்மையை மதிக்கும் தேசமாக நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தை உருவாக்கியுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற மக்களுக்கான தனது உரையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். சாதி, மத, இனம் என நாடு பிரிந்திருந்த காலத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வந்து பன்முக தன்மையை மதிக்கும் இலங்கை தேசமாக இந்நாட்டை கட்டியெழுப்பும் நிலையான நிரந்தரமான வேலை திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக தெரிவித்தார். இது தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதற்காக அவற்றை செயல்படுத்த செயல்திறன் மிக்க மற்றும் நேர்மையான அதிகாரிகளை நியமிக்கும் பல நடவடிக்கைகள் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் பொதுப்பணிக்கு இடையூறு ஏற்படாத மற்றும் பிரஜைகள் தொடர்பில் பாதகமான அழுத்தங்கள் ஏற்படாத வகையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் படிப்படியாக மேற்கொண்டு சட்டத்தை மதிக்கும் நாட்டை உருவாக்கவும் ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்கவும் நாங்கள் அர்ப்பணிப்புடன் உள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கும் இந்திய உயர் ஸ்தானிகருக்கும் இடையில் நேற்று சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவின் அழைப்பின் பேரில் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், பிரதி தலைவர்களான பழனி திகாம்பரம் மற்றும் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் ஆகியோருடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மயில் வாகனம் உதயகுமார் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பில் இலங்கையின் அரசியல் முன்னேற்றங்கள் மற்றும் இந்திய இலங்கை சம்பந்தப்பட்ட விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதாக இந்திய உயர் ஸ்தானிகரகம் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. பொது தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை மற்றும் கட்டுப்பண விவரங்களை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் இருந்து 18 உறுப்பினர்கள் தெரிவாக உள்ள நிலையில் வேட்புமனுவில் 21 வேட்பாளர்கள் பெயரிடப்பட வேண்டும் எனவும் அங்கு சுயேட்சை குழுக்கள் போட்டியிடுவதற்கு இலங்கை ரூபா 42,000 கட்டுப்பணமாக செலுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளது. கம்பஹா மாவட்டத்தில் 19 உறுப்பினர்கள் தெரிவாக உள்ள நிலையில் அங்கு 21 பெயர்கள் வேட்புமனுக்களில் குறிப்பிடப்பட வேண்டும். இதோடு சுயேட்சை குழுக்கள் இலங்கை ரூபா 44,000 கட்டுப்பணமாக செலுத்த வேண்டும். களுத்துறை மாவட்டத்தில் 11 உறுப்பினர்கள் தெரிவாக உள்ள நிலையில் வேட்புமனுவில் 14 பேரை குறிப்பிட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளது. களுத்துறை மாவட்டத்தின் சுயேட்சை குழுக்களுக்கான கட்டுப்பணமாக 28,000 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இம்முறை நாடாளுமன்றக்கு கம்பஹா மாவட்டத்தில் இருந்து அதிகபட்சமாக 19 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திருகோணமலையில் இருந்து குறைந்தபட்சமாக 4 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தெரிவாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்களுக்கு தடையின்றி எரிபொருளை வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சருக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார்.
மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். மக்களுக்கு தடையின்றி எரிபொருளை வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் வினைத்திறனுடன் முன்னெடுப்பதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி, அடுத்த வருடத்துக்கு தேவையான எரிபொருளை பெற்றுக்கொள்வதில் அவதானம் செலுத்துமாறும் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். இந்த செயற்பாடுகளுக்கு ஜனாதிபதி என்ற வகையில் தமது முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் அவர் கூறினார். அத்துடன் வெளிநாட்டு உதவியின் கீழ் செயற்படுத்தப்படும் திட்டங்களுக்கு 3 மாதங்களுக்குள் ஒப்புதல் வழங்க குழுவை நியமிக்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த செயற்பாடுகளில் அதிகாரிகளுக்கு பெரும் பங்கு இருப்பதாகவும் அதற்கு அதிகாரிகளின் அர்ப்பணிப்பு மிகவும் அத்தியாவசியமானது என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இதேவேளை இலங்கையில் நுகர்வுக்கு போதுமான எரிபொருள் கையிருப்பு உள்ளதாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சின் அதிகாரிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தெரிவித்துள்ளனர். ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தீக தியாபம் திலீபனின் 37வது நினைவு தினம் இன்று யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. மாவீரர்களின் சகோதரியும் முன்னாள் போராளியுமான பெண்ணொருவர் பொது சுடர் ஏற்றினார். அதனைத் தொடர்ந்து தியாக தீபத்தின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. சம நேரத்தில் நல்லூர் வடக்கு வீதியில் திலீபன் உண்ணாவிரதம் இருந்த இடத்திலும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புதிதாக திட்டமிடப்படும் சிங்கள குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும், சிறைகளிலும் முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் உட்பட ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தியாக தீபம் திலீபன் 5/9/1987 தொடக்கம் 26/9/1987 வரையான 12 நாட்கள் அகிம்சை வழியில் யாழ் நல்லூரில் நீராகாரம் அருந்தாமல் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி சாவை தழுவிக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்வரும் அக்டோபர் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சக வைத்தியர்களை தொலைபேசியில் அச்சுறுத்தியமை மற்றும் பேசி தொந்தரவு செய்தமை உள்ளிட்ட காரணங்களுக்காக வைத்தியர் அர்ஜுனா மீது ஏனைய வைத்தியர்களால் வழக்குகள் தொடரப்பட்டிருந்தன. இந்நிலையில் இந்த வழக்கு இன்று சாவகச்சேரி நீதவான் தலைமையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வைத்தியர் அர்ச்சுனா சுமத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களை சாவகச்சேரி காவல் நிலையத்திலும் நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்க தவறியமை மற்றும் பிணை நிபந்தனைகளை மீறி செயற்பட்டமை போன்ற காரணங்களுக்காக வைத்தியர் அர்ச்சுனாவின் பிணை ரத்து செய்யப்பட்டதுடன் அவரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.